வணக்கம். இப்போ வந்துட்டு பாதுகாப்பு, அதாவது மார்பக புற்றுநோயிலேருந்து நம்மளை நம்ம எப்படி பாதுகாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே உணவில் கவனம் செலுத்திக்கணும். தாய்மை காலத்தில் பெண்கள் வந்து தாய்ப்பால் கொடுக்கறது ரொம்ப முக்கியமானது. குறைஞ்சபட்சம் ஆறு மாதமாவது கொடுக்கணும். மேக்ஸிமம் கண்டிப்பாக ரெண்டு வயசுலேருந்து ரெண்டரை வயசு வரைக்கும் கொடுக்கலாம். முப்பது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் வந்து கண்டிப்பாக சுய பரிசோதனை செஞ்சுக்கணும். அதோட வழிமுறைகளை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறது அவசியம். ஒவ்வொரு மாதமும் இதை தவறாமல் செய்யணும். அதுவும் பார்த்திங்கன்னா மாதவிலக்கு நிற்கிற நாட்களில், அதாவது இப்போ உங்களுக்கு அஞ்சாவது நாள் மாதவிலக்கு நிற்கணும்னா அந்த அஞ்சாவது நாள் செய்கிறது சிறப்பானது. மார்பக புற்றுநோயில் வலி வந்துட்டு பெரும்பாலும் இருக்கிறது இல்லை. இதனால வலி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அலட்சியப்படுத்தக்கூடாது. நாள்பட்ட கேன்சருக்கு பார்த்திங்கன்னா அறுவை சிகிச்சை, ரேடியோ தெரப்பி, அப்புறம் ஹீமோதெரப்பி இந்த மாதிரி சிகிச்சைகள் மேற்கொள்ளுவாங்க. அதே ஆரம்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஹோமியோபதியால் கட்டியை கரைக்கிறதுக்கான மருந்துகள் இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் கரெக்டாக இந்த சுய பரிசோதனையை நம்ம வீட்டில் செஞ்சுக்கிறது மூலமாக அது மறுபடியும் வளராமல் மற்ற உறுப்புகளுக்கு பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். எப்போவுமே கெமிக்கல் கலப்பு இருக்கிற உணவு வகைகளை கூடுமான வரைக்கும் தவிர்க்கணும். கொழுப்பு உணவுகளை தவிர்த்து நார்ச்சத்து அதிகமுள்ள உணவுகளை எடுத்துக்க வேண்டியது அவசியம். தினமும் வெறும் வயிற்றுல ரெண்டு இல்லைன்னா மூன்று வந்து பூண்டு பல் இல்லைன்னா வெங்காயம் சாப்பிட்றது மூலமாக கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்புகளை குறைக்க முடியும். ஏன்னா இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸுங்கிற நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. முளைக்கட்டிய பயிறு, நெல்லிக்காய் இதெல்லாம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது சிறந்தது. சுகாதாரமான குடிநீரும் அவசியம். அது மறுபடியும் நம்ம ரசாயன கலப்பில்லாத காய்கறி, பழங்கள், உணவுப் பொருட்களை சாப்பிட்றத தடுக்கிறது மூலமாக புற்றுநோய் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை தவிர்க்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த புற்றுநோய் வர்றதுக்கு ஒரு வை ஒரு விதத்தில் எப்போவுமே ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறது, அப்புறம் மாதவிடாயும் போது அதிக உதிரப்போக்கு, அதிக வெள்ளைப்போக்கு, இது எல்லாமே எதா இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்ம முறையாக அந்த டைமுக்கு கவனிக்கணும். இன்கேஸ் நம்ம அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கரெக்டாக ஒரு சரியாக கவனிக்காமல் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்காமல் அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அது கூட பின்னாடி அந்த மார்பக புற்றுநோய் வர்றதுக்கு ஒரு இதாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தைராய்டு பிரச்சனை இருக்கிறவங்களும் கரெக்டாக அந்த தைராய்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்டாக சிகிச்சை எடுத்துக்கணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குது. அதே மாதிரி கருப்பை, அதாவது குறைஞ்ச வயதுலேயே கருப்பை அறுவை சிகிச்சை மூலமாக ரிமூவ் பண்ணுறது, அந்த மாதிரி இது பண்ணுறவங்களுக்கு இந்த இது கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம கூடுமான வரைக்கும் அந் இந்த மாதிரி நம்மளுக்கு, அதாவது பெண்களோட உடம்புல வர்ற எந்த ஒரு சின்ன சின்ன டிசீஸ்னாலும் அதுவும் முக்கியமாக இந்த பால்வினை சம்மந்தப்பட்ட பாலுறுப்புகள் சம்மந்தப்பட்ட நோய் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அந்த டைமுக்கு கரெக்டாக நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். அதை வந்து நம்ம ஒத்தி போடுறோம் இல்லை வந்துட்டு கரெக்டாக கவனிக்காமல் அவாய்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அது புற்றுநோய்க்கு வந்துட்டு ஒரு சிறந்த ஆரம்பமாயிடும். மேலும் இந்த மாதிரி தகவல்களை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.